ஏங்க, இன்னைக்கு மீன் குழம்பு ரொம்ப டேஸ்டா இருக்குல்ல?
ஆமா சின்ன பொண்ணு, மீன் குழம்பும் பொரிச்ச மீனும் அடி தூளா இருக்கு.
இதுல மீன் குழம்பு யார் சமைச்சது, பொரிச்ச மீன் யார் செஞ்சதுன்னு நீங்க இப்ப கண்டுபிடிக்கணுங்க. கண்டுபிடிச்சு சொல்லுங்க பாப்போம்.
அடியா, ரெண்டுமே நல்லா தாண்டி இருக்கு.
ஏங்க, இவ்வளவு நாளா உங்க அம்மா கையில சமைச்சும் சாப்பிட்டிருக்கீங்க, என் கையில சமைச்சும் சாப்பிட்டிருக்கீங்க. யார் யாரு என்னென்ன சமைச்சான்னு கரெக்டா கண்டுபிடிங்களே பாப்போம்.
குழம்பும் நல்லா தான் இருக்கு, பொரிச்ச மீனும் நல்லா தான் இருக்கு. இவ என்ன இப்படி மாட்டி விடுறா? அம்மா அம்மா, மீன் குழம்பு யாருமா வச்சது? நீங்க வச்சீங்களா சின்ன பொண்ணு வச்சாளா?
ஏல, உன் பொண்டாட்டி நீ தான் கண்டுபிடிக்கணும்னு சொன்னாலல, கண்டுபிடில. இத்தனை வருஷமா என் கையில சாப்பிட்டிருக்கீல, கண்டுபிடி.
அம்மா கோவப்படுறத பார்த்தா மீன் குழம்பு அம்மா செய்யல போல இருக்கு. சின்ன பொண்ணுதே மீன் குழம்பு செஞ்சிருக்கா. அம்மா வேற டென்ஷன்ல இருக்காங்க. இப்ப அம்மாவை கூல் பண்ணணும். சின்ன பொண்ணு வச்ச குழம்பு நல்லா இல்லைன்னு எப்படி கிழிக்கிறேன் பாரு இப்ப. சீ, இது என்ன குழம்பா? மாட்டு மூத்திர மாதிரியே இருக்கு. உப்பும் இல்ல உரப்பும் இல்ல. சீ, மீன் குழம்புன்னு பேர்ல பச்சை தண்ணியில மிளகா பொடியை கலக்கி வச்சிருக்கா. இது அநேகமா சின்ன பொண்ணுதான் வச்சிருப்பா போல இருக்கு.
ஏங்க, அப்ப பொரிச்ச மீனை சாப்பிட்டு பார்த்து யார் செஞ்சிருக்கான்னு கண்டுபிடிங்க பாப்போம்.
எங்க அம்மா மூஞ்சில ஒரு சந்தோஷம் தெரியுது. சின்ன பொண்ணுவ குழம்பு நல்லா இல்லைன்னு திட்டுனேன்ல, அதனால சந்தோஷப்படுறாங்க போல இருக்கு. எங்க அம்மா மூஞ்சிய பார்த்தா இஞ்சி தின்ன குரங்கு மாதிரியில இருக்காங்க. ஒருவேளை இந்த பொரிச்ச மீனையும் என் பொண்டாட்டி தான் செஞ்சிருப்பாளோ? மீன் குழம்பும் பொரிச்ச மீனும் சின்ன பொண்ணுதான் செஞ்சிருப்பா போல இருக்கு. அம்மா அதனாலதான் கடு கடு கடுன்னு இருக்காங்க. இப்ப பாரு, பொரிச்ச மீனை வச்சு நல்லா திட்டுனா அவங்க எங்க அம்மா குலுங்கி குலுங்கி சிரிப்பாங்க. எந்த மாமியாருக்கும் மருமகளை கிழிச்சா சந்தோஷம் பொத்துக்கிட்டுல வரும். ஏம்மா, இது என்ன மீனா இல்ல வரட்டியா? கடிக்கவே முடியல.
ஏல, என்னல சொல்ற?
ஆமாமா, இந்த பொரிச்ச மீனையும் சின்ன பொண்ணு தானே செஞ்சா. முள்ளு கூட ஒழுங்கா எடுக்கலமா. என் தொண்டைக்குள்ள மாட்டி நான் சாகணும்னு ஆசைப்படுறா போல இருக்கு.
ஏல, இப்ப என்னல சொல்ல வர?
ஏம்மா, இப்ப இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, மீன் குழம்பையும் பொரிச்ச மீனையும் சின்ன பொண்ணுதையும் செஞ்சிருக்கா. வாயில வைக்க முடியல, வாந்தி தான் வருது. அம்மா,
ஏய் திருட்டு கம்முனாட்டி, இந்த மீன் குழம்பையும் பொரிச்ச மீனும் செஞ்சது நான் தான்டா.
என்னம்மா சொல்ற? மீன் குழம்பும் பொரிச்ச மீனையும் நீ தான் செஞ்சியா?
ஆமாண்டா ஆமா, இத்தனை வருஷமா இந்த கை நட்ட சமைச்ச சாப்பாடு தானே நல்லா வலிச்சு வலிச்சு நக்கிட்டு நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு, அப்படி இருக்கு இப்படி இருக்குன்னு ஒரு பானை சோத்தையும் நல்லா உழுக்க தள்ளினியே, நான் தான் சமைச்சேன். இன்னைக்கும் நான் தான் மீன் குழம்பு வச்சு நான் தான் பொரிச்ச மீன் செஞ்சேன். மீன் குழம்பு மாட்டு மூத்திர மாதிரி இருக்கோ, மாட்டு மூத்திர மாதிரி. பொரிச்ச மீன் வரட்டி மாதிரி இருக்கா, வரட்டி மாதிரி. அப்படியே வாயில குத்துனா பல்லு படுவெல்லாம் கொட்டி போயிரும் பாத்துக்க. அடியே, இப்போ உனக்கு சந்தோஷமாடி?
அத்தே, இப்பத்தான் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
அட பாவிகளா, ரெண்டு பேரும் சண்டை போட்டாலும் அடி வாங்குறது நானா தானே இருக்கேன்.
என்னத்தே அமைதியாவே இருக்கீங்க? பெட்டுல நீங்க தோத்து போயிட்டீங்க.
அடியே சின்ன பொண்ணு, என்னடி சொல்ற?
ஏங்க அது ஒண்ணும் இல்லைங்க, வீட்டுல இருந்து இருந்து போர் அடிக்குது. செல்லு பாக்குறோம், இல்லைன்னா டிவிய பாக்குறோம். நான் அத்தைய பாக்குறேன், அத்தைய மூஞ்சிய பாக்குறாங்க. அதான் போர் அடிச்சிச்சு. அதான் நாங்க ரெண்டு பேரும் மாஸ்டர் பிளான் போட்டு ஒரு பெட்டு கட்டி விளையாண்டோம். அதுல அத்தை தோத்து போயிட்டாங்க.
அடியே என்னடி சொல்ற, புரியுற மாதிரி சொல்லுடி.
ஏங்க அது ஒண்ணும் இல்லைங்க, நானும் அத்தையும் பெட்டு கட்டி விளையாண்டோம். பெட்டுல அத்தை தோத்து போயிட்டாங்க. இப்ப எனக்கு அத்தை ஐநூறு ரூபா கொடுக்கணும். அத்தை ஐநூறு ரூபாயை எடுங்க எடுங்க.
அதெல்லாம் என்கிட்ட இல்ல.
அத்தே ஒழுங்கா காசை எடுத்துருங்க. உங்க மையன் நீங்க சமைச்சத கண்டுபிடிக்கல. காசை எடுங்க அத்தே.
அடியே, என்கிட்ட இப்போதைக்கு காசு இல்லடி, அப்புறமாட்டி தாரேன்.
அத்தே என்ன சொல்றீங்க, உங்ககிட்ட காசு இல்லையா? ம், உங்ககிட்ட ஐநூறு ரூபாய் இல்லத்தே, ஐநூறு கோடி வேணாலும் இருக்கும், போய் எடுத்துட்டு வாங்க.
இவ விட மாட்டா போல இருக்கே, இரு எடுத்துட்டு வாரேன்.
ஏன் சின்ன பொண்ணு இப்படி பெட்டு கட்டிக்கிட்டுலாம் இருக்க? கடைசியில நான் தான் அடி வாங்கி சாகுறேன்.
ஏங்க எனக்காக ஒரு அடி கூட வாங்க மாட்டீங்களாங்க?
அட பாவிகளா, எல்லாம் என் நேரம். நான் தான் இந்த வீட்டுல இழுச்சவாயனா, எல்லாரும் அடிக்கிறாங்களே.
இந்தாடி சின்ன பொண்ணு.
அத்தே இதே மாதிரி நாளைக்கும் பெட்டு கட்டி விளையாடலாம்.
ஆ.
என்னது, என் மக ராதிகா சோர்ந்து போய் வாரா? வாமா ராதிகா, ஏமா ஒரு மாதிரி இருக்க? வா வந்து உட்காரு. ஏமாக்கா சோகமா இருக்க? எதுவும் உடம்பு உடம்பு சரியில்லையா? அதெல்லாம் உடம்புக்கு ஒண்ணும் இல்லம்மா, நான் நல்லாத்தே இருக்கேன். இப்பத்தே ரெண்டு தட்டு இட்லி சாப்பிட்டுட்டு வந்தேன். ரெண்டு தட்டு இட்லி சாப்பிட்டு ஏமா அப்ப நடக்க முடியாம நடந்து வாரியா? என்னாச்சு? அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, ரெண்டு தட்டு இட்லிய நல்லா சாப்பிடுறப்ப சந்தோஷமா தான் இருந்தேன். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் எங்க வீட்டுக்காரர் போன் பண்ணாரு, கிளம்பி இருக்கவா வந்து கூட்டிட்டு போறாராமா. என்னது வீட்டுக்கு போகணுமா? ஏன் இங்க வீட்ல இல்லாம காட்டுலயா இருக்க? என் மக செத்த ரெண்டு நாள் சேர்ந்தாப்ப இருக்க முடியலையே. உன் மாப்பிள்ளைகிட்ட சொல்லுடி, ஒரு வாரமோ ரெண்டு வாரமோ இருந்துட்டே வருவேன்னு போன போட்டு சொல்லு.
அடேங்கப்பா, ஒரு வாரமோ ரெண்டு வாரமோ இருக்கவா? இவ வந்தே மூணு மாசம் ஆக போகுதே, இன்னும் மாமியார் வீட்டுக்கு போகாம இங்கேயே உக்காந்து கிடக்கா. எந்த நேரம் பார்த்தாலும் வாய் அசஞ்ச மேனிக்கே இருக்கே. இவளுக்கு தீனி போட்டு எங்களால முடியலப்பா. யானைக்கு தீனி போட்ட மாதிரி இல்ல, நொறுக்கு மொறுக்கு நொறுக்கு மொறுக்குன்னு தின்னுக்கிட்டே கிடக்கா.
என்னத்த சொல்ல, என் வீட்டுக்கார்ட்டையும் சொல்லிட்டேன். நான் இன்னும் ஒரு மாசம் ரெண்டு மாசம் இருந்துட்டு வரேன்னு சொன்னாலும் கேட்க மாட்டாருமா. அவங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லையா, வா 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 வான்னு சொல்றாரு. ராதிகா கவலைப்படாதடி, உன் மாமியார் காரி கிழங்கு மாதிரி நல்லா தானே இருக்கா, நடிப்பு நடிக்கிறா. நீ போய் வேலை பார்க்கணும்ல, அதுக்கு தேன் கூட்டிட்டு வர சொல்லிருப்பா போல இருக்கு. நீ ஒண்ணும் கவலைப்படாதடி, மருமைய வரட்டும் நான் பேசிக்கிறேன். அப்படியாம்மா சொல்ற? நீ சொன்னா எங்க வீட்டுக்காரர் கேப்பாருமா. ரெண்டே ரெண்டு மாசம் தங்கிட்டு இருந்துட்டு வரேன்னு சொல்லுமா. எனக்கு இப்பத்தே நிம்மதியா இருக்கு. பூ பூக்கும் ஓசை அதை கேட்கத்தான் கேட்கத்தான் ஆசை, புல்வெளியும் ஓசை, அதை கேட்கத்தான் ஆசை. பட்சிகளின் குக்குக்கு, பூச்சிகளின் ரிங் ரிங் ரிங், சங்கீதம் சொல்லித் தருமே தங்கப் பெண்ணே. காலோடு சலங்கை பூட்டி கரையெல்லாம் வீணை மீட்டி நதி பாடும் பாடல் கேளாய் பட்டு பெண்ணே. பூமி ஒரு வீணை, இது காற்றின் கைகள் மீட்டுதே, கேட்கும் ஒலியெல்லாம் அட சரி கம பதனி சரி.
அடேங்க அப்பா, மாமியார் வீட்டுக்கு போக வேணாம்னு சொல்லவும் பாட்டு என்னமா பாடுறா.
என் மக மூஞ்சில பத்தே சந்தோஷம் தாண்டவம் ஆடுது. அம்மாடி ராதிகா, அம்மாவுக்கு ஒரு சந்தேகமா? என்னம்மா சந்தேகம்? எதா இருந்தாலும் கேளுமா. மாமியார் வீட்ல இருந்து தங்கு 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 தங்குன்னு ஓடியாந்து அம்மா வீட்டுக்கு வார. ஆனா இதுவே அம்மா வீட்ல இருந்து மாமியார் வீட்டுக்கு போறதுன்னா ஏமா மூக்கு சிந்திக்கிட்டு சோகமா இருக்க? என்னம்மா விஷயம்? எனக்கு ஒண்ணும் புரிய மாட்டேங்குதே. மக்களே, உன் மாமியார் ரொம்ப வேலை வாங்குறாளா?
ம், மாமியார் வீட்டுல வேலைதான் இருக்கும், வேலைதான் பாக்கணும். படுக்க வச்சு சோறு போடுவாங்களா? ஏன் நான் செத்த நேரம் படுத்தா நீங்க வேலை வாப்பீங்களா? நொய்யோ நொய்யோ நொய்யோன்னு கத்த மாட்டீங்க? மாமியார் வீட்டுக்கு போனா வேலை பார்க்க சொல்லுவாங்க. அதுவே இங்க இருந்தா நல்லா எந்திரிக்கலாம், திங்கலாம், தூங்கலாம், ஊரை சுத்தலாம், நினைச்சதை வாங்கி திங்கலாம், இப்படியே தெரியலாம்ல. அதான் நகல மாட்றா.
அம்மா என்னம்மா இது கேள்வி? மாமியார் வீடு மாமியார் வீடுதாம்மா, அம்மா வீடு சொர்க்கம். எல்லா கல்யாணமான பொம்பளைகளுக்கும் மாமியார் வீட்டுக்கு போறதுன்னா கசக்கத்தாமா செய்யும். என் மாமியார் வீட்டுல போய் செத்த படுக்க முடியாதுமா. நாலு மணி ஆயிட்டா போதும், கோழி கூவுதோ இல்லையோ என் மாமியார் கொக்கரக்கோ கொக்கரக்கோன்னு கூவிக்கிட்டே இருக்குமா. ஏமக்கா, உன் மாமியார் வீட்டுல நீ நாலு மணிக்கா எந்திரிப்ப? எம்மா, நான் உன் மகம்மா, அது என்ன கத்து கத்துனாலும் நான் இந்த காதுல வாங்கி இந்த காதுல கேட்காத மாதிரி படுத்து தூங்கிடுவேனே. ஆறு மணி ஆறு மணிக்கு தாமா எந்திரிக்க முடியாம எந்திரிச்சு வருவேன். படுவாவி படுவாவி, என் மகன் நாலு மணியில இருந்தே உசுப்புறாளே.
ஆமா, உசுப்பிட்டாலும் உங்க மக மாங்கு மாங்கு மாங்குன்னு தான் வேலை வாத்துருவா.
ஏமக்கா, நீ ஆறு மணிக்கு எந்திரிச்சா உன் மாமியார் காரி திட்டிக்கிட்டே கிடப்பாளம்மா. திட்டத்தாம செய்வா. என் மாமியார் நாய் குலைக்கிற மாதிரி கத்திக்கிட்டே கிடக்கு. நான் காதுல வாங்காம என் வேலையை நான் பார்த்துக்கிட்டு போய்கிட்டே இருப்பேம்மா.
பரவாயில்லையே, நாத்து வேலையே பார்க்க மாட்டேன்னு நினைச்சேன். ஆறு மணிக்கு அப்புறம் எந்திரிச்சு வேலை வாப்பா போல இருக்கு.
ஏமக்கா, ஆறு மணிக்கு மேல எந்திரிச்சு வேலை பாப்பியாம்மா? ஆமாம்மா, பல்லு தேய்ப்பேன், அப்புறம் என் மாமியார் போட்டு வச்சிருந்த காப்பி எடுத்து மடக்கு மடக்குன்னு குடிப்பேன். அப்புறம் அங்கிட்டு இங்கிட்டுன்னு வீட்டையே சுத்தி சுத்தி வருவேன். என் மாமியார் கத்திக்கிட்டே காலை டிஃபனும் செஞ்சிருமா. அதோட அங்க போய் நாலு இட்லி தின்னுட்டு நான் பாட்டுக்கு என் போக்குல போய் ரூம்ல படுத்து தூங்கிடுவேம்மா. அதானே பார்த்தேன், கொஞ்ச நேரத்துல நானே பயந்துட்டேம்மா. நீ என்னமோ வேலை பார்க்கறேன்னு சொல்லிட்டு. அதானே ராதிகாவா கொக்கா.
இவ ஒழுங்கா இருந்தாலும் என் மாமியார் கிளடி ஒழுங்கா இருக்க விடாது போல இருக்கே. ராதிகா கொக்கு கிடையாது, பெரிய மக்கு.
எம்மா, இருந்தாலும் நான் வேலை செய்யத்தாமா செய்வேன். நான் தின்ன சாப்பாடு தட்டை நான் தாமா கழுவணும். நான் போட்டிருக்கிற துணிமணியை நான் தான் துவைக்கணும். நான் சாப்பிட்ட தட்டை அப்படியே வாஷ் பேசன்ல போட்டேன்னா ஒழுசு மாமியாரு காவு காவு காவுன்னு கத்திக்கிட்டே கிடக்குமா. ஏன் மக்கா நீலாம் தட்டை கழுவுற? சாப்பிட்டுட்டு ஒரு நாள் போடு, காவு காவுன்னு கத்திட்டு அவளே கழுவிடுவா. அம்மா அப்படித்தாம்மா நினைச்சிட்டு ஒரு நாள் சாப்பிட்டுட்டு வாஷ் பேசன்ல எச்சி தட்டை போட்டுட்டு சோபால வந்து உட்கார்ந்து கிடந்தேம்மா. என் மாமியாரு அந்த எச்சி தட்டை எடுத்து என் தலைக்கு மேல விசிறி அடிச்சிருச்சுமா. அவ்வளவு பெரிய ராட்சசியா உன் மாமியாரு? ஆமாமா.
ம், ராதிகா மாமியாராது தலைக்கு மேல விசிறி அடிச்சுச்சு, நீங்க என் மூஞ்சிலேயே விசிறி அடிச்சிருப்பீங்க.
என் மாமியார் வீட்ல நான் எந்த வேலை செஞ்சாலும் குறை சொல்லிக்கிட்டே இருக்குமா. ஆனா நம்ம வீட்ல நான் வேலையே செய்ய வேண்டியதில்ல, எல்லா வேலையும் அண்ணியே செஞ்சிருவாங்க.
புகுந்த வீட்டுல ஒரு வேலையும் செய்யாம மருமக உட்காந்தே இருந்தா குத்தம் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஏன் உங்க அம்மா என்னைய குறை சொல்லல? இந்த வீட்டுல காலையில இருந்து நைட்டு தூங்குற வரைக்கும் பம்பரமா சுத்தி சுத்தி வேலை பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். இருந்தாலும் ஒரு குறைய கண்டுபிடிச்சு சொல்லிரும்.
அம்மா அண்ணி வைக்கிற குழம்பு சும்மா சொல்லக்கூடாதுமா. பச்சை தண்ணி மாதிரி இருந்தாலும் சுருக்குன்னு வைக்கிறாங்கம்மா. அவ்வளவு டேஸ்டா இருக்கு. நான் ஒரு தட்டு சோத்த போட்டு சாப்பிட்டுட்டு ஒரு கிண்ணம் நிறைய குழம்பு ஊத்தி ரூமுக்கு கொண்டு போய் நல்லா மடக்கு மடக்கு மடக்குன்னு குடிப்பேம்மா. அடியே ராதிகா, சத்தமா சொல்லாதடி, உன் அண்ணிக்கறி காதுல விழுந்துற போகுது. அப்புறம் நாளையில இருந்து குழம்பு சுமாராத்தே வப்பா. நம்ம வீட்ல காலையில பத்து மணிக்கு எந்திரிக்கிறேன். எந்திரிச்ச உடனே அண்ணி சுட சுட காப்பியை போட்டு தந்துருவாங்க. நல்லா மடக்கு மடக்குன்னு குடிச்சிட்டு ஒரு பத்தே நிமிஷத்துல சுட சுட இட்லியும் கார சட்னி, தக்காளி சட்னி, வெங்காய சட்னி, நான் கேக்குற சட்னி வச்சு கொடுப்பாங்க. நல்லா தின்னுட்டு ரூமுக்கு போய் ரெஸ்ட் எடுப்பேன். நான் நினைக்கிறத நீ வாங்கி கொடுக்கறம்மா, நான் கேக்குறத அண்ணி செஞ்சு கொடுக்கறாங்க. இதை விட ஒரு மனுஷிக்கு என்ன சந்தோஷம் இருக்க போகுது? இந்த வீட்ல இருக்கும்போது நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேம்மா. இதுவே என் மாமியார் வீட்ல இருந்தா நாலு மணிக்கு எந்திரிச்சு வேலை சொல்லியே என் மாமியார் கொள்ளுவா. இதுக்கு தாம என் மாமியார் வீட்டுக்கு போறதுக்கே எனக்கு பிடிக்கல, பயமா இருக்கு.
ராதிகா, ராதிகா, நான் சூப்பர் மார்க்கெட்டுக்கு போறேமா, உனக்கு ஏதாவது வேணுமா?
என்ன நீ? அண்ணி, எனக்கு மைசூர் சாண்டல் சோப்பு, ஷாம்பு எல்லாமே வேணும் அண்ணி. நான் ஒரு லிஸ்ட் எழுதி தரேன், வாங்கிட்டு வரீங்களா? என் மகன் ரொம்ப நாளா ஆசைப்பட்டு கேக்குறா, என்னமோ பொம்பளைய குடிக்கிற ஹார்லிக்ஸ் இருக்காம்ல, அதையும் வாங்கிட்டு வந்துரு மருமகளே.
ஆ சரி தே. ராதிகா, உன் மாமியாருக்கு வேற உடம்பு சரியில்லைன்னு சொல்லிக்கிட்டு இருந்தீல்லம்மா, போய் பார்த்துட்டு வர வேண்டியதானே? வந்து ஒரு மாசத்துக்கு மேல ஆயிருச்சுலம்மா, போய் என்ன ஏதுன்னு பார்த்துட்டு மட்டும் வந்துடுறியா?
அண்ணி, அத பத்தி நீங்க கவலைப்படாதீங்க அண்ணி, அதையெல்லாம் நான் பாத்துக்கிறேன். ஆமா மருமகளே, அதை எல்லாத்தையும் என் மக பாத்துக்கிருவா. நீ ஏதோ சூப்பர் மார்க்கெட்டுக்கு போகணும்னு சொன்னீல, சீக்கிரம் போயிட்டு வா.
ஆ சரிங்க தே. இந்த ராதிகாவை கெடுக்கிறதே என் மாமியார் தான்.
கன்னி பெண்கள் நெஞ்சுக்குள் கையெழுத்து போட்டவன், பத்து பேர்கள் மத்தியில் பளி சென்று உள்ளவன், அழுக்கு சட்டை போட்டாலும் அழகாய் தோன்றும் ஆணழகன், பெண்ணின் பின்னால் சுத்தாமல் பெண்ணை சுற்றும் பேரழகன் எவனோ அவனே காதல் மன்னன், காதல் மன்னன், அவனே காதல் மன்னன்.
ஹாய், நான் தான் உங்க சிவா.
சிவா,
ஆ, உள்ளக்க வாங்க.
சிவா ஆபீஸ்க்கு கிளம்பிட்டியாப்பா?
ஆ, கிளம்பிட்டேம்மா.
சரிப்பா, சீக்கிரமா வா, சாப்பிட்டுட்டு போகலாம்.
இல்லம்மா, எனக்கு சாப்பாடு வேணாம். ஆபீஸ்ல எனக்கு முக்கியமான வேலை இருக்குமா.
சிவா, வேலை முக்கியம்தான், அதுக்குன்னு உடம்பையும் பாத்துக்கணும்ல. வா, வந்து ரெண்டே ரெண்டு இட்லி சாப்பிட்டுட்டு போ.
என்னம்மா முக்கியமான வேலை இருக்குன்னு சொல்றேன்.
டேய், இப்ப வந்து சாப்பிடுறே இல்லைன்னா உங்க அப்பாவை கூப்பிடவா?
இல்ல இல்ல வேணாமா, இந்த வாரம் சாப்பிட. அப்பா எங்கம்மா?
உங்க அப்பா வாக்கிங் போயிருக்காடா. வாடா வாடா.
அம்மா, அப்பா மேல எனக்கு கொஞ்சம் பயம், அத நீங்க யூஸ் பண்ணிக்கிறீங்களா?
ஆமாண்டா சிவா, நான் எது சொன்னாலும் நீ கேட்க மாட்டே. அப்பா பேரை சொன்ன உடனே நீ கேப்பில்ல, அதான் சொன்னேன்.
அம்மா
சரிடா சரிடா, வா வா.
அம்மா, தங்கச்சி காலேஜுக்கு கிளம்பிட்டாளாம்மா?
அவ என்னைக்கு சீக்கிரமா கிளம்புனா? நைட்டு பன்னெண்டு மணி வரைக்கும் போனையே தேய்ச்சிக்கிட்டு கிடக்கா. காலையில பாரு எட்டு மணி ஆச்சு, இன்னும் இழுத்து பொறுத்திக்கிட்டு தான் படுத்து கிடக்கா. போய் உசுப்பிட்டு தான்டா வரேன்.
அவ ஸ்கூல் நினப்பிலேயே தூங்கிக்கிட்டு கிடக்காவளம்மா. அவ ஃபர்ஸ்ட் இயர் காலேஜ் ஜாயின் பண்ணிட்டா.
ஆமா சிவா, அவளுக்கு பொறுப்பே இல்ல. இந்நேரம் கிளம்பி இருந்தா நீனே கொண்டு போய் காலேஜ்ல விட்டுட்டு போயிருப்பீல்ல.
சரி விடுங்கம்மா, போக போக பழகிக்கிருவா. ஹலோ சார், முக்கியமான ஃபைல்ல கையெழுத்து போடணும், சீக்கிரம் வரேன்னு சொன்னீங்களே சார், நீங்க இன்னும் வரல. ஆ ஆ இந்த மேனேஜர், இந்த கிளம்பி வந்துகிட்டு இருக்கேன். ஆ okay sir, okay sir.
Siva,
அம்மா ப்ளீஸ்மா ப்ளீஸ்மா, ஆபீஸ்ல இன்னைக்கு முக்கியமான வேலை இருக்குமா, நான் போனா தான் மூவ் ஆகும். போயிட்டு வரேம்மா.
டேய் டேய், சாப்பிடாம போற பாரு.
பாய் பாய் பாய்மா.
விளையாட்டு பிள்ளையா இருக்கான். சிவாவோட அப்பா தான் ஆபீஸ் பொறுப்பெல்லாம் பாத்துக்கிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லாம போகவும் சிவா பொறுப்பு ஏத்துக்கிட்டான். ஆபீஸ் பொறுப்பை கையில எடுக்கவும் அவனுக்கு பொறுப்பு ரொம்ப வந்துருச்சு. ஆபீஸையும் நல்ல முறையில நடத்திக்கிட்டு வரான். அடுத்து என்ன, அவனுக்கு நல்ல பொண்ணா பார்த்து கல்யாணம் முடிக்கணும். பொண்ணும் பாத்துக்கிட்டு தான் இருக்கும். ஐயோ, மணி ஆயிக்கிட்டு இருக்கு, இன்னும் கமலிய உசுப்பலையே. கமலி யாருன்னு நினைக்கிறீங்களா? கமலி என்னோட ரெண்டாவது மக. சரி, நான் அவளை போய் உசுப்புறேன். இல்லைன்னா பத்து மணி வரைக்கும் இழுத்து போர்த்திக்கிட்டு தூங்கிக்கிட்டு கிடப்பா. அடியே சின்ன பொண்ணு, ஒரு வாய் சாப்பிடுடி. கண்ணுங்க நம்மளா ஒட்டி போய் கிடக்கு.
இல்ல வேணாக்கா.
எக்கா, அவ வேணாம் தான்க்கா சொல்லுவா. நீ போ போட்டுட்டு வாக்கா. ஆ சரிடி வசந்தி.
ஹலோ சின்ராசு, ஊருக்கு வந்துட்டியா? ஆ வந்துட்டேன். நீ வீடு பார்க்க சொல்லி இருந்தீல, வீடு பாத்துக்கிட்டு இருக்கேன்டா. ஒரு வீடு உங்களுக்கு செட் ஆகுற மாதிரி இருக்கு, வந்து வேணா பாத்துட்டு போவேன். ஆ இந்த வாரேன்டா.
எங்க போன்ல யாருங்க?
என் ஃப்ரெண்டு தான் சின்ன பொண்ணு, ஒரு வீடு பார்க்க சொல்லி இருந்தேன் வாடகைக்கு. அதான் ஒரு லட்ச பாத்துக்கிட்டு இருக்கானா, என்னை வர சொல்லியிருக்கான் சின்ன பொண்ணு.
ம் சரிங்க. பெரிய வீடெல்லாம் வேணாங்க, கூரை குச்சா இருந்தாலும் போதுங்க.
ஆ சரி சின்ன பொண்ணு, போய் பாத்துட்டு வாரேன்.
தம்பி கொஞ்ச நேரம் இருங்க தம்பி, ராணி அக்கா சாப்பாடு எடுக்க போயிருக்கா, சாப்பிட்டுட்டு போங்க தம்பி.
இல்லக்கா, அவன் அங்க நின்னுகிட்டு இருக்கானா, அவசரமா கூப்பிடுறான்.
யாரது? பெரியம்மா, சின்ன பொண்ணு சின்ன பொண்ணு வீட்டுக்காரரும் வந்திருக்காங்க பெரியம்மா. என்னது முனியம்மா மருமகளா? ஆமா பெரியம்மா. மாமியாரோட சண்டை போட்டுக்கிட்டு புருஷனை கூட்டிக்கிட்டு ஊரை விட்டே போயிட்டான்னு நான் கேள்விப்பட்டேன். திரும்பி இந்த ஊருக்கே வந்துட்டாளாக்கு. பெரியம்மா, இவ ஒண்ணு மாமியாரோட சண்டை போட்டுக்கிட்டு ஊரை விட்டு போகல பெரியம்மா. அந்த கிழடி தான் இவ ரெண்டு பேரையும் வீட்டை விட்டு துரத்தி விட்டுருக்கு. அடியே, இத்தனை வருஷமா அதே வீட்டுக்குள்ள தானே இருந்தா, இத்தனை வருஷமா விரட்டி விடாதவ இப்ப எதுக்கு விரட்டி விட்டா? இந்த வளர்ந்தவளுக்கு வாய் கொஞ்சம் அதிகம்டி, வாய் அடக்கிக்கிட்டு இருக்கணும். ஏட்டிக்கு பூட்டி ஏதாச்சும் பேசியிருப்பா, அதான் ரெண்டு பேரையும் துரத்தி விட்டு புட்டாவே. பெரியம்மா, நீங்களும் மாமியார் தானே, அதான் மாமியாருக்கு மாமியார் சப்போர்ட் பண்றீங்களாக்கு? அடியே, நான் எவளுக்கும் சப்போர்ட் பண்ண கிடையாதுடி. தப்புனா தப்புன்னே சொல்ல முடியும். மருமகள் ஆயிட்டா ரெண்டு கொம்புல முளைச்சிருது, வாய் அடக்கிக்கிட்டு இருக்கணும். அத்தே, அங்க சோத்த போட்டு வச்சிருக்கேன், அதை விட்டுப்புட்டு இங்க என்னத்த பேசிக்கிட்டு கிடக்கிய? போய் சாப்பிடுங்க போங்க. வாயை திறக்க விடுறாங்க இல்லையே. மருமக்கமார்கள்லாம் சங்கம் அமைச்சு மாமியாரை மதிக்க கூடாது மிதிக்கணும்னு சொல்லி கூட்டத்துல பேசி வச்சிருப்பாங்க போல இருக்கு. இந்த குந்தாணி கூட என்னைய மதிக்க மாட்றா. அத்தே, உள்ளக போய் சாப்பிடுறீங்களா இல்ல உங்க மகனுக்கு போன போடவா? ஆனா உன்னா என் மகன் பேர சொல்லில என்னைய மிரட்டி வைக்கிறா. அவனை இவ பேசிக்கலாம் பூ பூ மாடு மாதிரி தலையாட்டிக்கிட்டுல கிடக்க. மாமியார் ஆயிட்டாலே தலக்கண ஏறி போயிருது.
அக்கா, இதுக்கு தான் நான் உங்க வீட்டுகளுக்கெல்லாம் வர மாட்டேன்னு சொன்னேன். இப்பதான் எங்க அண்ணி வீட்டுல போய் நான் அவமானப்பட்டு வந்தேன். இப்ப உங்க வீட்லயும் வந்து அவமானப்பட்டுக்கிட்டு கிடக்கு.
அடியே அழுகாதடி, இதெல்லாம் ஒரு ஆளுன்னு சொல்லிட்டு இதுக்கு போய் அழுதுகிட்டு கிடக்க. சின்ன பொண்ணு ராணி அக்கா மாமியார் எப்பயுமே இப்படித்தானே. இந்த காதுல வாங்கிட்டு இந்த காதுல போய்கிட்டே இருக்கணும் சின்ன பொண்ணு, கவலைப்படாத.
இல்லக்கா, எங்களால உங்க குடும்பத்துக்குள்ள எதுக்கு பிரச்சனைன்னு சொல்லித்தான் நான் வரமாட்டேன்னு சொன்னேன். ஆனா
தம்பி, ஆனா ஊனம்லாம் இல்ல, அந்த கிழவி எது சொன்னாலும் நான் பாத்துக்கிறேன். ஃபர்ஸ்ட் நீங்க சாப்பிடுங்க.
அக்கா இல்ல வேணாக்கா.
அடியே ரெண்டு அடி அடிச்சு புடுவேன் பாத்துக்க, வாங்கி சாப்பிடு. தம்பி இதாங்க தம்பி, வாங்கி சாப்பிடுங்க தம்பி.
இல்லக்கா வேணாக்கா, இப்பதான் என் ஃப்ரெண்டு போன் பண்ணா, வீடு பாத்துருக்கானா, என்னை பாக்குறதுக்கு வர சொல்லிருக்கான்க்கா, நான் போயிட்டு வாரேன்.
தம்பி, என் மாமியார் திட்டிருச்சுன்னு சொல்லி தானே நீங்க இப்படி சொல்றீங்க?
இல்ல ராணியக்கா, உண்மைக்குமே தான் இப்பதான் போன் பண்ணாங்க.
ஓ அப்படியா, சரி தம்பி, அதனால என்ன, இந்த சாப்பிட்டுட்டு போங்க.
இல்லக்கா, அந்த வீட்டுல அவன் நின்றுகிட்டு இருக்கானா, போயிட்டு நான் வந்து சாப்பிடுறேன்க்கா.
ம் சரி தம்பி, அப்ப போயிட்டு வாங்க.
சின்ன பொண்ணு இருந்துக்க, சின்ன பொண்ணு போயிட்டு வாரேன்.
ம் சரிங்க, பார்த்து போயிட்டு வாங்க. ஏங்க வீடு பாக்குறீங்க, காசு?
வீடு பார்க்கத்தானே போறேன், பார்த்துட்டு அப்புறமாட்டு என்ன ஏதுன்னு யோசிக்கலாம் சின்ன பொண்ணு.
ம் சரிங்க, பார்த்து போயிட்டு வாங்க.
அடியே சின்ன பொண்ணு, ஏண்டி இப்படி சோகமா இருக்க? அதெல்லாம் எல்லாம் சரியாயிரும்டி. மாமியாரா மருமகளான்னு ஒரு கை பாத்துடலாம்டி. அடியே சின்ன பொண்ணு, நீ எவ்வளவு தைரியசாலி, நீனே இப்படி உடைஞ்சு போய் உட்கார்ந்திருக்கியடி. எங்களோட குடும்பத்துல ஏதாச்சும் பிரச்சனைனா நீ தானடி எங்களுக்கு தைரியம் கொடுப்ப. இதெல்லாம் ஒரு பிரச்சனையா தூக்கி போட்டுட்டு அடுத்த வேலையை போய் பாருக்கான்னு எவ்வளவு தெம்பா பேசுவா. இப்ப அவளே உடைஞ்சு போய் உட்கார்ந்திருக்காளே. சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு.
ஏக்கா, எங்க வீட்டுக்கார கையில பத்து ரூபா கூட இல்லக்கா. இருந்த காசெல்லாம் செலவழிஞ்சு போயிருச்சுக்கா. சம்பாரிச்சத பூரா என் மாமியார்க்கையும் அந்த இருந்த வீட்டையும் தான்க்கா போட்டோம். இப்ப பத்து பைசா இல்லாம நாங்க அல்லாடிக்கிட்டு கிடக்கோம். இதுல எங்க வீட்டுக்காரர் வேற வீடு பாக்குறேன்னு சொல்லி போயிருக்காருக்கா. பத்து பைசா இல்லாம யாரு வீடு கொடுப்பா?
அடியே அழுகாதடி, ஏண்டி அழுகுற? காசு பணம் இன்னைக்கு வருமுடி, நாளைக்கு போக முடி. மனுஷருக்கு தாண்டி நிரந்தரம். உனக்கு ஒரு கஷ்டம்னா நான் வருவேன், எனக்கு ஒரு கஷ்டம்னா நீ வருவடி. இப்ப என்னடி காசு தானே பிரச்சனை? அடியே போன வாரம் இருபதாயிரம் சங்கத்துல இருந்து கடன் வாங்கினேன்ல, அது அப்படியே தாண்டி இருக்கு. எனக்கு இப்போதைக்கு தேவைப்படல, நீ வாங்கிக்கடி. அந்த காசை வச்சு ஃபர்ஸ்ட் வீட வாடகைக்கு எடுங்க, அப்புறம் பாத்திரம் பண்ட வாங்குங்க, காய்கறி மல்லிகை பொருட்கள் எல்லாம் வாங்குங்க. உங்க வீட்டுக்காரரு நல்லா படிச்சிருக்காருடி, வேலையெல்லாம் அது சீக்கிரம் கிடைச்சிரும். உங்க கஷ்டகாலம்லாம் சீக்கிரம் மறைஞ்சிருமுடி. கவலைப்பட்டுக்கிட்டே இருந்தா முன்னேற முடியுமா? அடியே சின்ன பொண்ணு, அதான் வசந்தி சங்கத்துல இருந்து இருபதாயிரம் வாங்கி வச்சிருக்கான்னு சொல்றாள்ல, அத வாங்கி வீட ஃபர்ஸ்ட் வாடகைக்கு எடுப்போம்டி. பாத்திரம் பண்ட வாங்கிக்கிட்டு ஃபர்ஸ்ட் போவோம். அதுக்கப்புறம் உனக்கு காசு பத்தலைனா எங்க மாமாட்ட கூட வாங்கி தரேன்டி. கவலைப்படாத, நாங்கெல்லாம் இருக்கோம்ல.
அக்கா அக்கா, உங்களை மாதிரி எனக்கு ஃப்ரெண்டு கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கேனுக்கா, கொடுத்து வச்சிருக்கேன்.
அடியே சின்ன பொண்ணு, இனிமே நீ அழுகவே கூடாதடி. எதா இருந்தாலும் நாங்க இருக்கோம், நாங்க பாத்துக்கிறோம்டி. ஆரம்பத்துல இருந்தியே சின்ன பொண்ணு கல கல கலகலன்னு சிரிச்சுக்கிட்டு அதே மாதிரி பார்க்க தாண்டி எங்களுக்கு ஆசை. ஆமா சின்ன பொண்ணு, உனக்கு நாங்க இருக்கோம், கவலைப்படாம இரு.
இனிமே நான் அழுக மாட்டேக்கா, அழுக மாட்டேன். எனக்கு பக்க துணைக்கு ரெண்டு அக்கா இருக்கிறப்ப நான் எதுக்கு அழுகணும்?
அடியே, உன்னை இப்படி பார்க்க தாண்டி எங்களுக்கு பிடிக்கும். வாழ்வின் திசை மாறும், பாதைகளும் மாறும், நட்பு அது மாற்றமின்றி தொடருமே. சொந்தம் நூறு வரும், வந்து வந்து போகும், என்றும் உந்தன் நட்பு மட்டும் வேண்டுமே. தேவதை வம்சம் நீயோ, தேனிலா அம்சம் நீயோ, பூமிக்கு ஊர்வலம் வந்த வானவிலும் நீயோ, பூக்களின் வாசம் நீயோ, பூங்குயில் பாசை நீயோ, சூரியன் போனதும் அங்கே வருவதும் நீயோ. <laughs>